அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்ன நடக்கும் சீமானுக்கு? அரசியல் கட்சியை தொடங்கி அதை வழிநடத்தி வரக்கூடிய சீமான் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்ன நடக்கும் என்பதை சொல்லுகிறேன், பாருங்கள். எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு எட்டு பதிமூணு பி எம் சிவகங்கை தமிழ்நாட்டில் பிறந்த ஜாதகம் சீமான் அவருடைய ஜாதகம். இவர் அரசியலில் அரசியல் கட்சியை தொடங்கி முதலமைச்சராக வேண்டும், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வேண்டும் என்ற நீண்ட நாள் கனவோடு இவர் இயங்கி வருகிறார். ஆனால் இவருக்கு அந்த முதலமைச்சர் ஆகக்கூடிய யோகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருக்கிறதா என்று பார்த்தால் இவருக்கு வாழ்நாள் முழுவதுமே இவருக்கு முதலமைச்சர் ஆகக்கூடிய யோகம் இல்லை. இவர் வாழ்நாள் முழுவதுமே இவர் முதலமைச்சர் ஆக முடியாது, தமிழகத்தை ஆளவே முடியாது, அவர் கனவு நிறைவேறாது. ஏன் என்றால் லக்னம் லக்ன லக்னாதிபதி இந்த லக்னம் இருபத்தி எட்டு டிகிரி, லக்னத்துக்கு இருபத்தி மூணாம் பார்வையாக சனி பார்வை இங்கு விழும் பொழுது லக்னத்துக்கும் சனியுடைய ஒளி விழுகிறது. அப்போ லக்னம் பாவத்துவம். பிறகு லக்னாதிபதி ஆன சுக்கிரன் அந்த வீட்டுக்கு லக்னத்தோடு அவர் தொடர்பு கொள்ளாமல் அவர் லக்ன பாவத்துக்கிலிருந்து ஆறாம் இடத்தில் நோய் எதிரி கடன் வம்பு வழக்கை உருவாக்கக்கூடிய இடத்தில் அவர் இருக்கிறார். அப்போ அவருடைய மூளை முழுக்கம் சனி பார்வை லக்னத்துக்கு விழுந்து அவருடைய உயர்வை தடுக்கிறது. அடுத்து லக்னாதிபதி மறைந்து அவருடைய வீட்டிலே சொந்த வீட்டில் இருக்கிறார். ஆறாம் இடம் அவருக்கு மறைவு இல்லை என்றாலும் அவருக்கு ஆனால் லக்னாதிபதி ஆறில் இருக்கிறார் என்று அர்த்தம். அப்போ இவருக்கு எதிரி வேற யாருமே கிடையாது. இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்த சுக்கிரன் லக்னாதிபதி ஆறில் இங்கு இருப்பவர்களுக்கு வேறு யாருமே எதிரி இருக்க மாட்டார்கள். அவருக்கு அவரே எதிரியாக இருப்பார். தானே குழி வெட்டி தானே போய் படுத்துக்கொண்டு தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்வார். அவருக்கு அவரே அழிவை உருவாக்கி கொள்வார். இதுதான் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்து அந்த லக்னாதிபதி இந்த இடத்தில் ஆறாம் இடத்தில் நோய் எதிரி கடன் வம்பு வழக்கை கொடுக்கக்கூடிய இடத்தில் லக்னாதிபதி மூளையை இயக்கக்கூடிய அதிபதி சுக்கிரன் இருந்தால் இப்படிதான் அவருடைய மூளை செயல்படும். எனவே அவருக்கான பிரச்சனையை அவரே உருவாக்குவார். அவருக்கு எதிரிகள் என்று யாரும் தேவையே கிடையாது. அது போன்ற அமைப்பு இவர் வாழ்நாள் முழுவதும் முதலமைச்சராகக்கூடிய அமைப்பு இல்லை. அடுத்து இவர் புதன் குரு பார்வையில் உச்ச குரு பார்வையில் ஒரே டிகிரி பார்வையில் இருக்கிறார். பேச்சை கொடுக்கக்கூடிய அதிபதி. அதனால் இவருக்கு பேச்சாற்றல் நன்றாக இருக்கிறது. ஆனாலும் அந்த பேச்சாற்றல் ஒரு நல்ல ஒரு உயர்வுக்கான பேச்சாற்றல் இல்லாமல் சோடோ சயின்ஸ் பேசக்கூடிய அளவுக்கு, மனிதனுக்கு தேவையில்லாத ஏதாவது ஒன்றை சொல்லிக்கொண்டு சோடோ சயின்ஸ் பேசும் அளவிற்கு அவருடைய பேச்சாற்றல் மாறுபட்டிருக்கும். காரணம் என்னவென்றால் சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக புதனை அறிவு புத்திசாலித்தனம் பேச்சுத்திறனை கொடுக்கக்கூடிய அமைப்பை இருபது டிகிரி விலகி பார்க்கிறது. செவ்வாய் மிகப்பெரிய எதிரியான செவ்வாயும் பதிமூணு டிகிரிக்குள் புதனை பார்க்கிறது. ரெண்டு பாவகிரகங்கள் அந்த பேச்சு அறிவை கொடுக்கக்கூடிய புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகத்தை பாவத்துவப்படுத்துகிறது. ஏதோ குரு பார்வை மட்டும் விழுவதால் இவர் பேச்சால் தனது பேச்சால் அறிவார்ந்தது போன்று பேசி அதிலும் பிரச்சனைகளை உருவாக்கி கொள்வதற்கு இந்த சனி செவ்வாவுடைய பார்வையால் சோடோ சயின்ஸ் பேசி தேவையில்லாததை பேசி பிரச்சனையை உருவாக்கி கொள்ளக்கூடிய இந்த ஜாதகம். எனவே இது வாழ்நாள் முழுவதும் முதலமைச்சர் ஆகக்கூடிய அமைப்பில்லாத ஜாதகம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.